எண்ணம் அழகானால் எல்லாம் அழகாகும். R News Tamil YouTube channel. Madurai Saminallur அருகே அரியூர் கிராமத்தில் கொந்திகுளம் அய்யனார் கோவில் கும்பாபிஷேகம் முன்னாள் அமைச்சர் ஆர். பி. உதயகுமார் சிறப்பு தரிசனம். மதுரை மாவட்டம் சமயநல்லூர் அடுத்த அரியூர் கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு சேய கொந்திகுளம் அய்யனார் சாமி கோவிலின் வீடு மற்றும் கிடைமாட்டு தொழு புனராவர்த்தன மகா கும்பாபிஷேக விழா விமர்சையாக நடைபெற்றது. இந்த மகா கும்பாபிஷேக விழாவில் தமிழக எதிர்க்கட்சித் துணைத் தலைவரும் முன்னாள் அமைச்சருமான ஆர். பி. உதயகுமார் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். டோட் கும்பாபிஷேக விழா அதிகாலையில் யாக பூஜைகளுடன் தொடங்கியது. வேத மந்திரங்கள் முழங்க சிவாச்சாரியார்கள் புனித நீரை எடுத்துக்கொண்டு கோவிலை வலம் வந்தனர். அதைத் தொடர்ந்து சிவாச்சாரியர்களும் மருளாடிகளும் புனித நீரை எடுத்து கோவிலைச் சுற்றி வலம் வந்தனர். அப்போது மருளாடிகள் அருள் வந்து ஆடியது பக்தர்களை வியப்பில் ஆழ்த்தியது. டோட் பின்னர் புனித நீர் கோபுர கலசத்தில் ஊற்றப்பட்டது. அதனைத் தொடர்ந்து கோபுர கலசத்தில் ஊற்றப்பட்ட புனித நீர் பக்தர்களுக்கு தெளிக்கப்பட்டது. இந்த மகா கும்பாபிஷேக விழாவில் அரியூர் கிராமத்தைச் சுற்றியுள்ள ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். விழாவில் கலந்து கொண்ட அனைத்து பக்தர்களுக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது.
ராஜாய மகாபோ ராஜாதி ராஜாய பிரம்மணே நமோ வயம் மகாராஜாய நமः. சர்வசாப்தே சர்வஹதத்தே சர்வேணாப்னோதி சர்வம் ஜெகதி ஜகத்கரஹீரகம் தேவம் விஸ்வாச்சம் விஸ்வசம்பவம் விஸ்வம் நாராயணம் தேவம் பரம் பரமம் பர.
கண்ணுக்கு தெரியாமல் நின்றால் எனக்கு குறை ஒன்றும் இல்லை. மறைமூர்த்தி தன்னால் வேண்டியதை தன்.
தமிழகத்தில் நிகழ்வுகளை உடன் உடன் செய்திகள் அறிய R News Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் மற்றும் கமெண்ட் ஷேர் செய்யவும்.